இது சும்மா ட்ரெய்லர் தான்மா, மெயின் பிக்சர் இன்னும் பார்க்கலையே, கூடிய சீக்கிரத்துல பாப்ப. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் ஒரே மாசத்துல ரெண்டாவது தடவையா பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வந்து வரப்போறாருங்க. இந்த ஒரு பயணம் வந்து முக்கியமான பயணமா வந்திருக்க போது இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்பதான் ரீசெண்டா பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்து வந்தாரு. இதை தொடர்ந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வந்து தமிழகத்துக்கு வந்து சென்னையில கேலோ இந்தியா போட்டிகளை வந்து தொடங்கி வச்சு, அதுக்கப்புறம் திருப்பூருக்கு வந்து இஎஸ்ஐ மருத்துவமனை வந்து ஓபன் பண்ணி, அதுக்கப்புறம் திருப்பூர்ல நடக்க போற பாஜக பொதுக்கூட்டத்துல வந்து கலந்துக்க போறாருங்க. இதுதாங்க முக்கியமான விஷயமா வந்திருக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு எத்தனையோ தடவை வந்தாலும் அது அரசு சார்ந்த பயணமா தான் வந்து வந்திருக்காரு. ஆனா இப்ப வந்து அரசியல் சார்ந்த பயணமா வந்து வரப்போறாரு. இந்த ஒரு பயணத்துல பாஜக கூட்டத்துல என்ன மாதிரி விஷயத்த பிரதமர் மோடி அவர்கள் பேச போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் ரொம்பவே அதிகமா வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அதிமுக நம்ம கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நீங்க எப்ப இதை ஸ்ட்ராங்கா வந்து சொல்ல போறீங்க, இத முத சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே காண்டாயி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த கூட்டத்துல என்ன மாதிரி கட்சிகளை விளாசி தள்ள போறாரு, என்ன மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுக்க போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல இந்த ஒரு பொதுக்கூட்டம் மூலமா பாஜக அவங்களோட கூட்டணி தொடக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்ப அதிமுக கூட கூட்டணி இல்ல அப்படின்னா பாஜக வந்து அடுத்து யாரு கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றத முடிவு பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல வந்து அந்தந்த கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இன்விடேஷனை கொடுத்து இந்த ஒரு பாஜக கூட்டத்துல அவங்கள கலந்துக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால பாஜகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியல் பயணம் வந்து இந்த ஒரு பொதுக்கூட்டத்துல இருந்து வந்து தொடங்க போகுது. இது மட்டும் இல்லாம பாஜக தலைவரா அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இருந்து தமிழகத்துக்கு வந்து அரசியல் சார்ந்த பயணமா பிரதமர் மோடி அவர்கள் வரவே இல்லை. இல்ல அரசு சார்ந்த பயணமா அவர் வரும்போது அண்ணாமலை அவர்கள் முக்கியமான வேலையா வெளியே போயிட்டாரு அப்படின்னா உடனே ஒரு சில பேர் வந்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அண்ணாமலை அவர்களையே பிரதமர் மோடிக்கு வந்து பிடிக்கலப்பா, இதனாலதான் வந்து அவர் கண்ணிலே முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே பத்தி விட்டுட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பிரதமர் மோடி அவர்களும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஸ்டேஜை வந்து ஷேர் பண்ண போறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருமே என்ன மாதிரி கருத்துக்களை வந்து சொல்ல போறாங்க, பிரதமர் மோடி அவர்கள் முன்னாடி அண்ணாமலை அவர்கள் என்ன மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து என்ன நடக்குது, என்ன மாதிரி விஷயத்த வந்து பேசுறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.